அனைவருக்கும் வணக்கம். தமிழர் ஊடகத்தின் வாயிலாக அர்ஜுன். இன்னைக்கு நாம நமது பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய வரலாற்று ஆய்வாளர் அன்பு இளவல் தம்பி மன்னர் மன்னன் அவர்களை சந்திக்க இருக்கின்றோம். வணக்கம் மன்னர்.
வணக்கம்.
எப்படி இருக்கு உங்களோட அமெரிக்க பயணம்?
கொஞ்சம் கொஞ்சம் பெரிய வேலை தான் அது, களைப்பெல்லாம் இருக்கு.
ம்.
ஆனா மனசுல ஒரு நல்ல ஒரு மகிழ்ச்சி இருக்கு.
சரி, ஆஹ் நீங்க இப்ப வந்து ஃபெட்னால வந்து அந்த உரையாற்றுனீங்க, அதை நிறைய பேர் பார்த்திருக்காங்க, நம்ம வலைவெளிகள்லாம் போட்டிருக்கோம்.
ம்.
ஆஹ் என்ன நினைக்கிறீங்க உங்களோட அமெரிக்க பயணத்தை? தமிழ் தேசியம் எப்படி இருக்கு அமெரிக்கால?
வளர்ச்சி பாதையில இருக்கு. நம்ம முழுமையா வந்து வளர்ந்துட்டோம்லாம் சொல்ல முடியாது. நான் இன்னும் தெளிவா சொல்லணும்னா இது ஒரு மிக முக்கியமான ஒரு திருப்புமுனை புள்ளியா இருந்திருக்கு.
ம்.
தமிழ்நாட்டினுடைய தமிழ் தேசியம் வந்துட்டு அமெரிக்காவில் வர்றது இதுதான் திருப்புமுனை. பொதுவாக தமிழ்நாட்டிலேருந்து இங்கே அழைக்கப்படக்கூடியவர்கள் வந்து தமிழர் அல்லாதவர்களாகவும் தமிழ் தேசிய சித்தாந்தத்தை ஏற்காதவர்களாகவும் தான் இது நாள் வரைக்கும் இருந்திருக்கிறாங்க.
ம். ம்.
இப்படி ஓரிருவர் ஒரு சில தருணங்கள்ல தமிழ் தேசியர்கள் அழைக்கப்பட்டிருக்கிறாங்க. ஆனா மூன்று தமிழ் தேசியர்கள் வந்துட்டு ஒன்னா சேர்ந்து சுற்றுப்பயணம் மேற்கொள்றதெல்லாம் இப்பதான் முதல் தடவை அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ம்.
நான் சந்திச்சவங்களும் அப்படிதான் சொன்னாங்க. அதனால இது ஒரு பெரிய வளர்ச்சியினுடைய முதல் படிக்கல் அப்படின்னு நான் பார்க்கிறேன்.
ம். அதாவது இது ஒரு சூறாவளி சுற்றுப்பயணம் அப்படின்னு கூட சொல்லலாம் இல்லை? ஏன்னா ஒரு மாதத்துக்குள்ளார அமெரிக்கால இருக்கிற எல்லா மாகாணங்களுக்கும் போய் அங்க தமிழ் தேசிய எழுச்சியை நம்ம எப்படி உணர்றீங்க உங்களோட சுற்றுப்பயணத்தை? களைப்பா இருக்கா, எப்படி இருக்கு?
களைப்பு தான். ஏன்னா இப்போ இங்கேருந்து போறப்போ இங்கேயே நேர மண்டலங்கள் நமக்கு மாறுபடும். ஒரு நேர மண்டலத்திலேருந்து இன்னொரு நேர மண்டலத்துக்கு போறப்போ நமக்கு தெரியாமலேயே வந்துட்டு தூக்கம் வர்றது, அந்த நேரத்து மீதான கட்டுப்பாட்டை இழக்கிறது, பகலா இரவான்லாம் தெரியாது.
ம்.
அது ஒண்ணு. இன்னொன்று பல்வேறு விதப்பட்ட தண்ணி, பல்வேறு விதமான உணவு வகைகள், நிறைய சாலை பயணம் அப்படின்ட்டு அப்படியே அடுத்து என்ன நிகழ்ச்சி, இன்னைக்கு என்ன கிழமைன்னு கூட எனக்கு தெரியல.
ம். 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 <laughs> ம்.
ஒரு குழப்பமா தான் இருக்கு.
ம்.
இருந்தாலும் வந்துட்டு நம்ம ஒன்றும் துண்டு சீட்டெல்லாம் வச்சு பேசுறது இல்லை, தோன்றது பேச போறோம், நம்ம மக்கள்கிட்ட பேச போறோன்றதுனால பெருசா தயாரிப்பு நமக்கு தேவைப்படுறது இல்லை.
ம். ம். ம்.
அதனால இந்த நிகழ்ச்சி நடக்கிற இடத்துக்கு போய் சேர்றது தான் பெரிய போராட்டமா இருக்கு.
ம். ம்.
அது இல்லாம வந்துட்டு மக்களினுடைய அன்பு, அரவணைப்பு, அப்புறம் வந்து ஆதரவெல்லாம் ரொம்ப அதிகமா இருக்கு.
ம்.
ஓ, எங்க நிகழ்ச்சிக்கு வரணும், உங்க நிகழ்ச்சிக்கு வரணும்னு சொல்லிட்டு ரொம்ப நிறைய பேர் கேட்டிருக்கிறாங்க.
ம்.
இந்த முப்பது நாள்ல பாத்தீங்கன்னா ஏறத்தாழ பதினைந்திற்கும் மேற்பட்ட நிகழ்ச்சிகள், ரெண்டு நாளுக்கு ஒரு நிகழ்ச்சின்ற விதத்துல நம்ம கலந்துக்கிறோம்.
ம். ம்.
வேற யாரும் இவ்வளவு நிகழ்ச்சிகள் வந்து இங்க கலந்துக்கிறது இல்லைன்னு அவங்க சொன்னாங்க.
ம். ம்.
அதனால ஒட்டுமொத்தமா பாக்குறப்ப வெற்றி தான்.
ம்.
என்ன கொஞ்சம் உடல்நலம் எப்படி இருக்குன்னு ஊருக்கு போய் பார்த்தா தான் நமக்கு தெரியும்.
ம். சரி சரி, மகிழ்ச்சி. இப்ப நீங்க வந்து இந்த ஃபெட்னா மேடையில நீங்க பேசுனீங்க, இது வந்து நம்மளுக்கு ரொம்ப முக்கியமான ஒண்ணு.
ம்.
இந்த ராஜராஜ சோழன் எங்க போனாலும் ராஜராஜ சோழன் விட விட மாட்டாரு.
ம். ஆமா, ஆமா. ம்.
அஹ் விலாங்கு மீன் அந்த சர்ச்சை, அதை எழுதிய அதாவது ஏர்ல் பக்கன் கேட்ட அந்த கேட்ட ஐயா மருத்துவர் ஜானகிராமன் அவங்களும் இருந்தாங்க அந்த விழா மேடையில.
ம். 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 ம்.
நீங்க பேசினதை ஐயா கேட்டுக்கிட்டு இருந்தாங்க.
ம். ம்.
நான் போய் அப்புறம் ஐயா கிட்ட பேசினேன். நீங்க என்ன பேசுனீங்க, ஐயா வந்து உங்ககிட்ட என்ன பேசுனாங்க?
இல்ல இல்ல அது நம்ம தனிப்பட்ட முறையில பேசுனதை பொதுவில் பொதுவாக சொல்லக்கூடாது.
ம்.
இருந்தாலும் கூட அந்த கட்டுரையை எழுதிய நபர் ஆனந்த்ன்றவங்க அவங்க வந்து என்கிட்ட பேசினாங்க.
ம்.
அந்த சமயத்துல பெட்னாவினுடைய தலைவராக இருந்தவரும் நம்ம கிட்ட வந்து பேசினாங்க. அந்த பத்திரிகையினுடைய எடிட்டரா இருந்தவங்களும் வந்து பேசினாங்க. அந்த செய்தியை கேட்ட ஜானகிராமன் ஐயா வந்து பேசினாங்க. அப்போ அந்த செய்தியில வந்து அனைவருமே ஒரு உறுதியான நிலைப்பாட்டுல இருக்கிறத நம்ம பார்க்க முடிஞ்சிச்சு. பெட்னாவிலேயே அந்த செய்திக்கு பெரிய வரவேற்பு கிடைச்சிச்சு. ஏன்னா அவங்க மலர்ல இடம்பெற்ற செய்தி தான். இப்படி நான் பல்வேறு செய்திகள் இருக்கா, இதெல்லாம் எப்படி தொகுக்கிறது, ஒண்ணு செதறி கிடக்குது, இது எப்படி சான்றாதாரங்களோட ஆவணப்படுத்துறது அப்படின்ற ஒரு கேள்வியும் மக்கள் மத்தியில எழுந்திருக்குன்னு நான் பாக்குறேன். அதனால இது வந்துட்டு நிறைய விஷயங்களுக்கு ஒரு தொடக்கமா இருக்கும்னு நான் நம்புறேன். அது வேலைங்க நடக்கிறப்ப நம்ம அதை பத்தி பேசலாம். ஏன்னா நம்ம பொதுவா வந்துட்டு இந்த வேலை தான் நம்ம பண்ண போறோம் அப்படின்னு சொல்லிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம கிட்ட அதிகாரம் இல்லை, பலம் இல்லை. அப்ப அது நடக்க விடாம இருக்கிறதுக்கு என்னென்ன வேலைகள்லாம் பண்ண முடியுமோ அவ்வளவு வேலையும் பண்ணுவாங்க. அப்ப நம்மளுடைய வேலை இன்னொரு நாலு மடங்கு கடினமாயிடும். அதனால என்னுடைய பாங்கு எப்படின்னா, பொதுவா ஒரு வேலையை ஆரம்பிச்சு முடிக்கிறப்பதான் சொல்லுவேன். புத்தகங்களா இருக்கட்டும் எதா இருக்கட்டும், முடிக்கிற தருவாயில அதுக்கு மேல அவங்க தடுக்கிறதுக்கு ஒண்ணும் இல்லைன்றப்பதான் சொல்றது. அந்த வகையில பாக்குறப்போ இங்கேயும் நம்ம நிறைய மிக முக்கியமான நபர்களை சந்திச்சிருக்கோம், சில செயல் திட்டங்களை யோசிச்சிருக்கோம். அதுவும் நடக்கிறப்போ நம்ம கண்டிப்பா சொல்றோம்.
உம் இப்ப இதுல ஒண்ணு ஒரு கிட்ட ஒரு கேள்வி கேட்கணும். இதுக்கு முன்னாடி திராவிடர்கள் கூட்டிட்டு வந்த சில ஊடகவியலாளர்கள் அப்படின்ற பேர்ல அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நான் அமெரிக்கா வந்து சுத்தி பார்த்தேன், அமெரிக்கால ஒண்ணுமே கிடையாது, கருணாநிதி கட்டிய தமிழ்நாடு மாதிரி வருமா அப்படின்னு சொன்னாங்க. அமெரிக்கால வந்துட்டு கலிபோர்னியால வந்துட்டு ஒருத்தர் சொன்னார், ஒரு அண்ணா, நம்ம அண்ணா ஒருத்தர். நீங்க என்ன நினைக்கிறீங்க, எப்படி இருக்கு கட்டமைப்பு, அமெரிக்காவோட கட்டமைப்பு?
அப்போ தமிழ்நாடு வளர்ந்துருக்குன்னா அமெரிக்காக்காரன் தாங்க தமிழ்நாடு சுற்றுலா வரணும். நம்ம இங்க சுத்திட்டு இருக்கோம் இல்லைங்களா? வளர்ந்துட்டுன்னா எதுக்கு இங்க வர்றாங்க? இன்னைக்கு வந்துட்டு ஒரு இங்க வந்து நம்ம பாக்குறோம், அரசு மருத்துவமனைகள் நல்லா இருக்குது, அரசு பள்ளிக்கூடங்கள் நல்லா இருக்குது, அரசு பள்ளிக்கூடங்கள் அற்புதமா இருக்கு. தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய அரசு பல்கலைக்கழகங்களை விட அதிகமான உட்கட்டமைப்பு நம்ம இங்க இருக்கக்கூடிய சாதாரண அரசு பள்ளிகள்ல பாக்குறோம். அந்த பாடத்திட்டங்கள் வந்து உள்ளூர் பாடத்திட்டங்களா இருக்கு. ஒவ்வொரு இடத்துலயும் பாக்குறப்போ ஒவ்வொரு பாடத்திட்டத்துக்கும் ஒரு வேறுபாடு இருக்கு. தமிழ்நாட்டுல நம்மளால அப்படி பண்ண முடியல இல்லைங்களா? அதனால இவங்களுக்கு என்னன்னா, தோல்வி மேல வந்து வெற்றி முலாம் பூசுறது, தோல்வியை தோல்வியா ஏத்துக்கிட்டு அடுத்த வேலையை பார்க்கணும், அதுக்கு மனசு முடியல. வெற்றியை நோக்கி செயல்படணும், அதுக்கு வழி தெரியலன்றப்போ தோல்வியை வந்துட்டு வெற்றி முலாம் பூசி தோத்து போயிட்டேன்னு சொல்றதுக்கு பதிலா வெற்றி வாய்ப்பை இழந்தேன்னு ஒரு வார்த்தையை கண்டுபிடிச்சாங்க, இங்கதான் கண்டுபிடிச்சாங்க. அந்த மாதிரி அவங்க சொல்றாங்க. இன்னொன்னு, அப்படி பேசக்கூடிய நபர்களுக்கு தான் வந்து இவர்கள் முன்னுரிமை கொடுக்கிறாரு. இங்க நிலவரம் இதுதான் அப்படின்னு சொன்னா வச்சுக்கோங்க. இன்னமும் சில பேர் தமிழ்நாட்டுல ஸ்காட்லாந்து யார்டை விட தமிழ்நாடு காவல்துறை தான் முன்னணின்னு பேசிட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டுல இப்ப கூட பேசிட்டு இருக்காங்க. இப்போ அவங்க எல்லாம் நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது. அவங்களுக்கு வந்து அந்த தேவை இருக்கு. அந்த அப்படி பேசக்கூடியவர்களுக்கு தான் இங்க வந்துட்டு எல்லாமே கொடுக்கப்படுதுன்றப்ப அவங்க பேசுறாங்க. அதுக்கு மேல அதுல நம்ம விவாதிக்கிறதுக்கு ஒண்ணும் இல்லை.
ம் சரி, மகிழ்ச்சி. இப்ப இதை தாண்டி நீங்க தமிழ்நாட்டுல இருந்து வந்திருக்கீங்க. தமிழ்நாட்டுல மிகப்பெரிய ஒரு சிக்கலை இப்ப நீங்க எதை பார்த்துட்டு இருக்கீங்க இந்த திராவிட மாடல் அரசு?
தமிழ்நாடு நிலைத்திருக்குமாங்கிற ஒரு நிலைமையில நம்ம இருந்துகிட்டு இருக்கோம். ஏன்னா இப்போ நீலகிரி வந்துட்டு கேரளா மக்களினுடைய ஆதிக்கத்துக்கு போயிட்டு இருக்கு. அதே மாதிரி திருவண்ணாமலை ஏற்கனவே தெலுங்கு பேசக்கூடிய மக்களோட ஆதிக்கத்துக்கு போயிட்டு, கோயம்புத்தூர் திருப்பூர்ல வடக்கு மக்களுடைய ஆதிக்கம் பெரிய அளவில் அதிகரிச்சிருக்குது.
திறந்து விடப்பட்ட தமிழ்நாட்டுல ஒரு குற்றவாளி வந்து ஒரு பத்து வயது பெண்ணுக்கு வந்துட்டு ஒரு மாபெரும் அநீதியை இழைச்சிட்டு அப்படியே ரயில்ல ஏறி பொது போக்குவரத்துல ஏறி எங்க போனான்னு தெரியலன்றாங்க. அவன் பேர் என்ன, அவன் முகவரி என்ன, எந்த மாநிலத்துக்காரன்னு நம்மளால சொல்ல முடியுதா? அதுக்கு ஏதாவது ஒரு குறிப்பேடு வச்சிருக்கோமா? அமெரிக்காவில இந்த மாதிரி யாரும் வந்து ஏதாவது ஒரு செயலை செஞ்சுட்டு போயிட முடியுமா? அப்படி ஒரு நபர் இன்னொரு நபர் வந்து செஞ்ச செயல் வந்துட்டு கடந்த தேர்தலில் அமெரிக்காவில எவ்வளவு பெரிய அலையை ஏற்படுத்துச்சு அப்படின்னு நமக்கு தெரியும். தமிழ்நாட்டுல வந்துட்டு அதே ஊடகங்கள் பேசுறதுக்கு கூட தயங்குறாங்க. ஒரு பெண் வந்துட்டு ஒரு நபர் மேல வாய்மொழியா வந்துட்டு ஒரு புகார் கொடுக்குறாங்க, எழுத்து வடிவத்துல கூட கொடுக்கல. அந்த புகாருக்கு அந்த நபர் வந்து அடித்து கொலை செய்யப்படுகிறார். தமிழ்நாட்டுல தான் நடக்குது. இன்னொரு நேரம் வந்துட்டு ஒரு பத்து வயது சிறுமிக்கு வந்து மாபெரும் அநீதி நடந்திருக்கு. ஆனா அதுக்கு தனிப்படை அமைக்கிறதுக்கே ஒரு வாரம் நமக்கு காலதாமதம் ஆயிருக்கு. இன்னொரு பக்கம் வந்துட்டு பொதுமக்கள் வந்து கிட்னியை உருவிட்டாங்க அப்படின்னு ஒரு புகார் வந்து கொடுக்குறாங்க. அந்த குறிப்பிட்ட அந்த மருத்துவ நிறுவனத்து மேல இவங்க இனிமே அறுவை சிகிச்சை பண்ண உடனே தடை விதிக்கிறாங்களே தவிர அந்த குற்றச்சாட்டுல ஈடுபட்டவங்க மேல இது வரைக்கும் எந்த நடவடிக்கையும் எடுக்கல. சில ஆண்டுகளுக்கு முன்பாக அந்த குறிப்பிட்ட மருத்துவமனை தமிழக சுகாதாரத்துறை அமைச்சர் கையால சிறந்த மருத்துவமனை அப்படின்னு ஒரு விருது வாங்கியிருக்கு. அந்த தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு பிரபலமான ஊடகம் அந்த விருது கொடுத்துருக்கு. குற்றம் செய்யறவங்களை தண்டிக்காம இருக்கிறது கூட பரவாயில்ல, அவங்களுக்கு விருது கொடுக்கறதெல்லாம் என்ன மாதிரியான ஆச்சு?
இப்ப உங்களை இதே மாதிரி கேட்டுக்கு மன்னிக்கணும், இதே மாதிரி இந்த ஒரு பேட்டர்ன் அப்படின்னு சொல்றாங்க, இதை வந்து நான் ஊடகத்திலையும் பாக்குறேன். இப்ப நீங்களும் நானும் பூ வேல்சாமி அப்படின்ற அந்த திராவிட மொழியியல் ஆய்வறிஞரை பத்தி ரெண்டு பேருக்கும் தெரியும். அவர் வந்து திட்டமிட்டு ராஜராஜ சோழன் மீது பிரைமரி சோர்ஸ் ஆஃப் இன்ஃபர்மேஷன் கல்வெட்டுகள் இல்லாத சான்றுகளை எழுதினாரு அவர் தான். நான் அதை பத்தி வெளிப்படுத்திருக்கேன், நீங்களும் கடுமையா விமர்சனம் செஞ்சிருக்கீங்க. ஆனா அவரை ஆனந்த விகடன் அப்படின்ற ஒரு நிறுவனம், நீங்களும் ஆனந்த விகடன் வேலை பார்த்துருக்கீங்க, அப்ப அவங்க வேல்சாமியை கூப்பிட்டு இவர் தமிழ் அறிஞர் அப்படின்னு ஒரு விருதை கொடுக்குறாங்கன்னா எவ்வளவு ஒரு வன்மம் தெலுங்கர்களுக்கு தமிழர்கள் மீது இருக்கின்றது நான் எடுத்துக்கலாமா? அதை
இல்லைங்க, இதே மாதிரி ஒரு விருதை ஆந்திராவில் ஒரு தமிழனுக்கு கொடுத்தா அங்க இருக்கக்கூடிய மக்கள் வேடிக்கை பார்ப்பாங்களா?
மாட்டாங்க.
நம்ம ஏன் வேடிக்கை பார்க்குறோம்? நமக்கு மானம் எங்க போச்சு? ஓ வேலுசாமி அவர்கள் வந்துட்டு தமிழ் தமிழர்களை பத்தி, தமிழ் அரசர்களை தமிழர்களை பத்தி அப்படிதான் எழுதியிருக்காரு. அதே மேடையில் அவர் பேசுறப்ப என்ன பேசுறாருன்னா தமிழர்களை உயர்த்தி பேசுறாரு.
ம்.
தமிழர்களுக்கு கல்வி அறிவு இருந்துச்சு, ஏன் நீ வந்து தமிழர் தமிழருங்கிற ஒரு அடையாளத்துல விருது வாங்க போறப்ப தமிழர்களை புகழ்றாரு.
ம். ம்.
நூல் எடுத்து பாத்தீங்கன்னா தமிழர்களுக்கு ஒண்ணுமே இல்லைன்னு எழுதுறாரு.
ம்.
இந்த இரட்டை வேடத்துக்கு தமிழர்கள் ஏமாறுறாங்கல்ல.
ம்.
அவர் பேசின அந்த பேச்சு வந்து முகநூல் முழுக்க பரப்பப்பட்டது. எனக்கே அனுப்புறாங்க, ஒருத்தர் தமிழர்களை பத்தி எப்படிலாம் பேசியிருக்காரு பாருங்க, இல்லைங்களா?
எனக்கு வந்துச்சு அது. ம்.
நமக்கு வந்துட்டு அந்த அளவுக்கு கூட அறிவு இல்லைல்ல.
ம்.
அவங்க சொல்லுக்கும் செயலுக்கும் என்ன வேறுபாடு இருக்கு, அவங்க நம்மளை பத்தி என்ன சொல்லியிருக்கிறாங்க, அது ஒரு அறிவு கூட நமக்கு இல்லை அப்படின்னா நம்ம யார் காப்பாற்ற முடியும்?
ம். ம்.
இதே நான் வந்து ஆந்திராவுக்கு போயிட்டு தெலுங்கர்களை பத்தி ஆதரிச்சு பேசலாம், எல்லாரும் வரவேற்பாங்க. ஆனா அவங்களுக்கு முரணாக நான் ஒரு வார்த்தை பேசினா கூட நீ யார் என்ன சொல்றதுக்குன்னு ஒரு கேள்வி வரும்ல.
ம்.
தமிழ்நாட்டிலேயே அது வரமாட்டேங்குது.
ஒருவேளை திராவிடம் வந்து தமிழர்களை மழுங்கடிச்சு வச்சது அப்படின்னு சொல்றாங்க.
அதான் உண்மை. என்னன்னா நம்ம வந்துட்டு சாக்கடையில விழுந்துட்டோம்னா சாக்கடைக்குள்ளேயே இருந்துட்டு தள்ளி விட்டவனை திட்டி புண்ணியம் கிடையாது.
ம்.
முதல்ல ஏஞ்சி வந்து குளிச்சுட்டு அப்புறமா அவனை திட்டலாம் இல்லைங்களா?
ம்.
அப்ப அவங்க தள்ளி விட்டாங்க, அதனால நாங்க வந்து எட்நூறு வருஷமா சாக்கடைக்குள்ள இருக்கோம்னு சொல்றது வந்து உடன்பாட்டுடைய கருத்து கிடையாது.
ம்.
இப்போ தமிழர்களும் அது தொடர்பா பேசணும். என்னங்க தமிழ் தமிழர்னு நீங்க என்ன விருது கொடுத்தீங்கன்னாலும் தமிழர் அல்லாதவருக்கு தானே கொடுக்குறீங்க.
ம்.
தமிழர் இவர் தமிழர் அவர் அப்படின்னு பட்டம் கொடுத்தா தமிழர் அல்லாதவருக்கு தானே கொடுக்குறீங்க.
ம்.
தமிழ்நாட்டுல உள்ள ஊடகம் இருக்குது, எத்தனை ஊடகத்துல தமிழர்கள் தலைமையில இருக்கிறாங்க?
ம்.
தமிழக வரலாற்றுக்கு உண்மையா ஒரு பிரச்சனை வர்றப்ப எத்தனை ஊடகங்களை விவாதிக்க தயாரா இருக்கு?
ம்.
இல்ல திராவிட தேர்தலுக்காக திடீர்னு தமிழர் வரலாறு எடுத்து விவாதிக்கிறதுக்கு எத்தனை ஊடகம் தயாரா இருக்குன்றதெல்லாம் தமிழக மக்கள் அவங்களுக்குள்ள பேசணும்.
ம்.
நான் இப்ப அமெரிக்காவில பாக்குறப்போ சமூக ஊடகங்கள் வந்து ஊடகங்களை விட வலுவா இருக்கிறத பாக்குறேன்.
ம்.
இங்கேயும் சமூக ஊடகங்களில் விவாதிக்கப்படாத பொருள்களை வந்துட்டு பொதுமக்கள் வந்து அதிக அளவுல பேசிக்கிறாங்கன்னு பாக்குறேன். அது வந்துட்டு ஒரு பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுது. தமிழ்நாட்டுல ஊடகங்கள் தான் திராவிடத்துக்கு போயிட்டு உங்க வாயையுமா திராவிடத்துக்கு வித்துட்டீங்க, பேச முடியல, நம்ம எல்லாராலையும் பேச முடியல, நமக்கு ஒரு அநீதி இழைக்கப்படுது, உங்க நிலம் பிடுங்கப்படுகிறது, வரலாறு காணாத அளவுல வந்துட்டு தமிழர்கள் வந்துட்டு அவங்க வாழ்வாதாரங்கள் எல்லாம் இல்லாம இருக்குது, உங்களுக்கு வர வேண்டிய தண்ணியை வந்து வாங்கி தர மாட்டேன்றாங்க, உங்க பெண் குழந்தைகள் சாலையில போறதுக்கு பயமா இருக்குது, எந்த மாநிலத்திலிருந்து யார் வந்து என்ன பண்ணுவாங்கன்னு தெரியல.
ம். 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 ம்.
இப்ப இவ்வளவு சிக்கல்கள் இருக்கு. இந்த சிக்கல்களை பொதுமக்கள் வந்து பேசுறாங்களா? ஏன்னா ரெண்டு பேருக்கு ஒரு சிக்கல் இருக்கு, ரெண்டு பேரும் பேசினாதான் அவங்க ஒரு பொது நிலைப்பாட்டுல இருக்காங்கன்னு நமக்கு தெரிய வரும்.
ம். ம்.
நாம் வந்து உதிரிகளாக இருக்கிறோம்.
ம்.
தனிப்பட்ட சந்தோஷம் தனிப்பட்ட கோபம்னு இருக்கோமே தவிர நம்ம உதிரியாக இருக்கும். ஆனா திராவிடத்தை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்துட்டு ரொம்ப சேர்ந்து இருக்கிறாங்க.
ம்.
இப்ப நீங்க பாத்தீங்கன்னா ஒரு திராவிட எழுத்தாளர் இன்னொரு திராவிட எழுத்தாளர் புகழ்வார், அதுக்கு இன்னொரு திராவிட ஊடகம் வந்து விருது கொடுக்கும்.
ம். ம்.
அது ஒரு திராவிட அமைப்பு வந்துட்டு பாத்தீங்கன்னா அதுக்கு ஒரு விழா எடுக்கும், எல்லாம் பண்ணுவாங்க.
ம்.
பண்ணிட்டு பொது சமூகத்துக்கு அவர் பங்காற்றினார் அப்படின்னு கொண்டு வந்து அவர் முன்னாடி நிறுத்துவாங்க.
ம்.
இவர் மட்டும் இல்லாட்டி உங்களுக்கு தொல்லியல் ஆய்வே கிடைச்சிருக்காது அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
இவர் மட்டும் இல்லாட்டி உங்களுக்கு சோழர் வரலாறு கிடைச்சிருக்காதுன்னு சொல்லுவாங்க. இவர் மட்டும் இல்லாட்டி மூணு தமிழும் உங்களுக்கு கிடைச்சிருக்காதுன்னு சொல்லுவாங்க.
ம்.
இவங்க யாரும் தமிழர்கள் கிடையாது.
ம்.
இவங்கெல்லாம் வரத்துக்கு முன்னாடியே இருந்ததுதான் இதெல்லாம்.
ஆமா.
இவங்களுடைய முன்னோர்கள்லாம் இங்க பிழைக்க வரதுக்கு முன்னாடியே இதெல்லாம் இருந்தது.
ம்.
இப்படி சொல்றப்போ யாரு சொல்றா, எதுக்கு சொல்றா அப்படின்னு யோசிக்கிற ஒரு அடிப்படை அறிவு கூட நமக்கு இல்லைன்னா நம்ம வந்து மேல வர முடியாது.
ம். ம். ம்.
இதான் இதுல இருக்க வேண்டியது. அதனால அவர்கள் செய்வது அநியாயம் தான்.
ம்.
ஆனால் அவர்கள் அவர்கள் இனத்துக்கு அநியாயம் செய்யல.
ம்.
அந்நிய நிலத்துல நம்ம ஏமாந்துட்டோம், அவங்க ஏமாத்துறாங்க இல்லைங்களா?
ம்.
இப்போ பீகார்காரங்க எல்லாம் வரைக்கும் நம்ம ஏமாத்துறாங்க. அவங்களுக்கு பெருசா கல்வி அறிவு கிடையாது. காடு மேல இருக்க பத்து நம்பர் சொல்லுன்னா நம்மளும் சொல்றோம்.
ம்.
அந்த மாதிரி இது வந்து ஒரு பெரிய மோசடி தான் அது.
ம்.
ஆனால் இது மோசடி என்பதை உணரக்கூடிய அறிவு கூட நமக்கு இன்னும் வரலங்கிறது தான் இங்க ஒரு பெரிய சிக்கலா நான் பாக்குறேன்.
இதுக்கு ஒரு முக்கியமான காரணம் வந்து யாதும் ஊரே யாவரும் கேளீர், தமிழர்கள் வந்து வந்தாரை வாழ வைப்பவர்கள், நான் ரொம்ப நல்லவங்க அப்படின்னு சொல்லி
ம். ம். அப்படின்னு யார் சொன்னா? ஆந்திராவில இருக்கிறவங்க தமிழர்களை நல்லவங்கன்னு சொல்றாங்களா?
ம்ஹும்.
பாடநூல் எழுதுறாங்களா? தமிழ்நாடு வந்தாரே வாழ வைத்ததுன்னு எழுதுறாங்களா?
இல்ல.
நம்ம ஊருக்கு பிழைக்க வர்றப்போ உங்க வீட்டுக்கே ஒரு பிச்சைக்காரன் வரான்னு வச்சுக்கோங்களேன், ஐயா தர்ம பிரபு மகாராஜான்னு சொல்றதுதான் உண்மை.
ம். ம். ம்.
பிச்சைக்காரனை கூப்பிட்டு தர்ம பிரபுன்னு சொன்னல, வா வீட்டுக்குள்ள உட்காந்துரு, நீ கிச்சன்ல சமைச்சா போன்னு சொல்லுவோமா?
ம்.
அவர்கள் அந்நியர்கள் இங்க பிழைக்க வர்றாங்க. அப்ப நான் உங்களை புகழ்றது வந்து இயல்பானதுதான்.
ம்.
அதை வந்து ஒரு சான்றுன்னு நம்ம எப்படி எடுத்துக்கிறோம்? அவரே சொல்லிட்டாரு, அவர் சொன்னதுனால வந்து இப்படி ஆயிட்டுன்னா இப்ப யாதும் ஊரே யாவரும் கேளீர்னு இருக்கு.
ம்.
இந்த வரியோட பொருள் என்னன்னா, யாதும் ஊரே, நம்ம வெளியூருக்கு போறப்போ நாம எல்லாமே நம்ம ஊர்னு பார்க்கணும். யாதும் ஊரே யாவரும் கேளீர், அங்க இருக்கிறவங்க எல்லாம் நம்ம மக்கள்னு பார்க்கணுன்றது. இவங்க என்ன பொருள் சொல்றாங்கன்னா, உன் ஊர் அனைவருக்கும் ஊரே. அப்படியே இருக்கு அப்ப என்னன்னா, இப்ப தமிழ்நாட்டை திறந்து விடுன்னு சொல்லியிருக்காங்களா?
இல்ல.
தமிழ்நாட்டை எல்லாருக்கும் பட்டா போட்டு கொடு அப்படின்னு சொல்றாங்களா? அது கிடையாது. அப்ப யாதும் ஊரே யாவரும் கேளீர்ங்கிறத பொருளே மாத்தி சொல்றாங்க. நமது முன்னோர்கள் நமக்கு சொன்ன அறிவுரைகளை இவங்க வந்து விளக்கம் எழுதுறேங்கிற பேர்ல மாத்தி திரிச்சு எழுதி இவங்க திருடுறதுக்கு என்னென்ன பண்ண முடியுமோ அதுக்கு சார்பான ஒரு மனநிலையை நம்ம கிட்ட உருவாக்குறாங்க. தமிழர்களுக்கு நம்ம முன்னோர்கள் எழுதுனது படிக்க தெரியல. இப்போ கல்வெட்டு இருக்கு, அந்த கல்வெட்டுல என்ன இருக்குன்னே நமக்கு தெரியாது. இந்த கல்வெட்டுல தான் சோழர்கள் அதை சொன்னாங்க இதை சொன்னாங்கன்னு எழுதிட்டு இருந்தாங்க. இப்ப கல்வெட்டு படிச்சு இந்த கல்வெட்டுல இந்த வரியில இல்லைன்றப்போ யாராவது ஆதாரம் சொல்றாங்களா?
இல்ல.
இல்ல. அப்ப என்னன்னா, இல்லாத ஒரு விஷயத்தை திரிச்சு இப்ப இப்ப வாழ்க்கை வரலாறுலாம் எழுதுறாங்கல்ல, பாளையங்கோட்டை சிறையிலேயே பாம்புகள் பள்ளியில் நடிகை, பாளையங்கோட்டை சிறை என்ன நடு காட்டுக்கு நடுவுல இருக்கா, இல்ல இவர் என்ன பேர்கில்ஸா, ஏதாவது சிறைக்கு போனா பாம்பு பள்ளி எல்லாம் அங்க வந்து ஊர்ந்துகிட்டு இருக்குமா? ஒன்பது ஆண்டுகள் சிறையில இருந்தாரு பெருந்தலைவர் காமராஜர். அவருக்கு மேல இந்த மாதிரி ஒரு பாட்டு இருக்கா?
இல்ல.
இப்ப இவங்க மேல மட்டும் என்ன பண்ணி எத்தனை வருஷம் அவங்க சிறையில இருந்துட்டாங்க?
அப்ப நீங்க என்ன சொல்ல வரீங்கன்னா, திராவிடர்கள் வந்து மிகைப்படுத்தி ஒரு பெரிய பிம்பமா தமிழ்நாட்டுல
அவர்கள் வந்து அவங்களுடைய இனத்தை சேர்ந்தவர்களுக்கு ஒரு பிம்பத்தை உருவாக்குறாங்க. அது சுய பெருமிதம், அது வரலாறு கிடையாது. அவர்களுடைய சுய பெருமிதத்தையும் அவர்கள் வந்து நம்ம வந்துட்டு ஒரு வேலை ஆகணும்னு புகழ்றதையும் நம்ம வந்து ஏத்துக்கிறது நம்முடைய முட்டாள்தனம்.
அப்ப நம்ம மாறணும்,
நம்ம தான் மாறணும் இல்லைங்களா? அப்போ அவர்களுக்கு அது வந்து இயல்பு. வீடு திறந்து கிடக்குதுன்னா திருடுறது திருடனுக்கு இயல்பு. அப்ப நம்ம வந்துட்டு நான் வந்து தெரியாம வீட்டை திறந்து போட்டு போயிட்டாங்க, ஒரு திருட வந்து திருடிட்டு போயிட்டான்னு சொன்னா பக்கத்து வீட்டுக்காரன் பாராட்டுவானா? நீ முதல்ல கூட்டிட்டு போக வேண்டியதானே, உனக்கு அறிவு இல்லையான்னு கேட்பாங்கல்ல. அந்த அறிவு நமக்கு இல்லை. இதுதான் இங்க இருக்கக்கூடிய சிக்கல். இப்ப நம்முடைய அறிவை மேம்படுத்தணும்னா நம்ம பேசணும். குறைஞ்சபட்சம் நம்ம பெத்த குழந்தைங்க கிட்டக்க இந்த மாதிரி திராவிடம்னு சொன்னாங்க, அப்படி ஒரு மொழி குடும்பம் இருந்துட்டு நான் ஏமாந்துட்டேன், திராவிடம்னு கொள்கை இருக்குன்னு நினைச்சு நான் ஏமாந்துட்டேன், அதுக்கு எந்த சான்றும் கிடையாது, என் தலைமுறையில தான் நான் ஏமாந்து எனக்கு நிலம் பழம் எல்லாமே இருந்துச்சு, பெருமிதம்லாம் இருந்துச்சு, இன்னைக்கு எல்லாத்தையும் விட்டுட்டு கொத்தடிமையா உட்காந்துருக்கிறேன், நீ வந்து இப்படி இருக்கக்கூடாது மகனேன்னு சொல்லி வளருங்க. குறைஞ்சபட்சம் இந்த ஒப்புதலையாவது வந்து பொதுமக்கள் வந்து வெளிப்படுத்தினா மட்டும்தான் இந்த இடத்துல சூழ்நிலை மாறும். அதை விட்டு அவன் அதை பண்ணிட்டான் அவன் அதை பண்ணிட்டான் அவன் அதை பட்டான்னு சொல்றப்ப என்ன ஆகுதுன்னா, சரி அவன் பண்றான், நம்ம என்ன பண்ணிட்டு இருந்தோம்?
உம் இப்ப இதுல ஒரு பெரிய சிக்கலை நான் என்ன பாக்குறேன்னா, நம்மளோட ஆஹ் சித்தப்பா பெரியப்பா அப்பா அவங்க காலகட்டத்துல இந்த திராவிடத்தை வச்சு நல்லா ஏமாத்திட்டாங்க. ஆனா அவங்க ஏமா இந்த பதினாறு வருஷங்கள்ல நம்ம அவங்க முகத்திரைகளை கிழிச்சிருக்கோம். தமிழ் தேசியம் வந்த பிறகு முகத்திரைகள் கிழிந்து விழுந்திருக்கின்றன. ஆனா அவங்க இன்னமும் அந்த திராவிடம் அப்படின்னு தான் சொல்றாங்களே தவிர நம்மளை ஏமாத்துறா நம்ம அதை விட்டு வரணுன்ற எண்ணம் ஏன் இல்லை?
ஒரு பெரிய ஒரு கொள்ளையில அங்க வந்து திருடர்கள் என்ன பண்ணாங்கன்னா, அங்க இருக்கிற மக்களை பிணை கைதியா பிடிச்சிட்டாங்க. ஆனா பிணை கைதி கிட்ட நான் தான் உன்னை காப்பாத்துறேன், நான் ரொம்ப நல்லவன், நான் நல்ல காரணத்தை தான் போராடுறேன்னு சொன்னோன்னா அந்த பிணை கைதிகள் நம்பிட்டாங்க. பின்னாடி காவல்துறை அவங்க மீட்க வர்றப்போ அவங்க காவல்துறைக்கு வந்து உதவி பண்ணாம அந்த திருடர்களுக்கு உதவி பண்ணாங்க. ஸ்டாக்ஹோம் சிண்ட்ரோம் அப்படின்னு இதுக்கு பேர். இது வந்து ஒரு மனநிலை.
நம் தனக்கு வந்து யார் அநீதி இழைக்கிறாங்களோ, சில பேர்லாம் பாத்தீங்கன்னா புருஷன் வந்து அடிப்பாங்க, அது வந்து என் புருஷன் வந்து என்ன நல்வழிப்படுத்துறதுக்காக அடிச்சாரு, அவர் ரொம்ப நல்லவர்னு எழுதுறாங்கல்ல, இதெல்லாம் ஒரு அடிமை மனநிலை. இது வந்து ஒரு மாபெரும் மனநோய். நம்ம இந்த மனநோயில இருக்கோன்றது மக்களுக்கு எப்ப தெரியுதுன்னா வெளிநாடுகளுக்கு வந்து பாக்குறப்ப தெரியுது. ஏன் வந்து வெளிநாடுகள்ல தமிழ் தேசியம் பரவலா பேசப்படுது அப்படின்னா, வெளிநாட்டுக்கு வந்து பாக்குறப்ப தெலுங்கு பேசுறவங்க தெலுங்கு தேசியம் பேசுறாங்க, கன்னடம் பேசுறவங்க த- கன்னட தேசியம் பேசுறாங்க. நமக்கு மட்டும் வந்து பாக்குறப்ப நம்ம திராவிடம்னு உட்காந்துருக்கோம், வேற எவனும் அமைப்புல நம்மள சேர்த்துக்கிறது இல்லை. ஆனா நம்ம அமைப்புல எல்லாம் வந்து உட்காந்துட்டு நமக்கு நாட்டமா பண்றாங்க. அப்ப என்னோட அமைப்பு எங்கன்னு கேக்குறப்ப என்னோட நாடு எங்கன்ற கேள்வி அங்க வருது இல்லைங்களா? அப்ப இது வந்துட்டு திட்டமிட்டு உருவாக்கப்பட்ட ஒரு கருத்து பரவலாக்கம் தான். நம்ம குடும்பத்தை சேர்ந்தவங்க உடனே யோ யோசிச்சு அதை திருந்துவாங்க அப்படின்லாம் சொல்ல முடியாது. ஆனா அப்படி இருக்கிற நபர்கள்ட்ட நம்ம பெருசா விவாதிக்காம சில கேள்விகள் மட்டும் கேட்கணும். இப்படி திராவிடம்னு சொல்றீங்களே, திராவிடம்னு தமிழர்கள் எப்ப சொன்னாங்க, போய் பார்த்துட்டு வாங்கன்னு அனுப்புனாதான் அவங்க தேடி பார்த்தாதான் தெரியும் இதெல்லாம் பொய் அப்படின்ட்டு. இந்த மாதிரி வந்து அவர் வந்து சொல்லிட்டாரு வாழ்க்கை வரலாறு நூல்ல. இந்த வாழ்க்கை வரலாறு நூலோட முதல் பிரதியை எடுத்து பாருங்க. இப்ப எடிட் பண்ணி கடைசியா வந்து இருக்கிற பிரதியை பார்க்காதீங்க, முதல் பதிப்புல எப்படி சொல்லியிருக்காங்கன்னு பாருங்க, இந்த பதிப்புல எப்படி சொல்லியிருக்காங்கன்னு பாருங்க. நீங்க சொல்லக்கூடிய தலைவர் வந்துட்டு எப்படி எல்லாம் பத்திரிகையில எழுதினாருன்னு எங்கள்ட்ட ஸ்கேன் காப்பி இருக்கு பாருங்க. அவர் வந்து நல்லதா சொன்னதை மட்டும் உங்களுக்கு போட்டிருக்காங்கல்ல, இதையும் சொல்லலன்ட்டு அறிவுபூர்வமாக தகவல் பூர்வமாக அவங்களை எதிர்கொண்டா மட்டும்தான் நமக்கும் நேரம் மிஞ்சும். மாறாக வந்துட்டு அவங்க கிட்ட போய் நம்ம விவாதிக்கிறப்ப என்னன்னா நம்ம என்னமோ பட்டிமன்றம் நடத்துற மாதிரியும் அவங்க வந்து அந்த அணி தலைவர் மாதிரியும் நினைச்சிட்டு லபோதிபன் கத்திட்டு இருப்பாங்க இல்லைங்களா? நமக்கு வந்து அவ்வளவு நேரம் இல்லை. இன்னொன்னு இதுக்கு மேல இவங்கள பெரும்பாலானவங்க திருந்துவாங்கன்ற ஒரு இதையும் விட்டுறணும். இப்போ வந்து குடிநோயாளிகள்னு சொல்லுவாங்கல்ல, ரொம்ப நிறைய குடிச்சிட்டு ஒரு நாள் கூட குடிக்க முடியாம இருக்கக்கூடியவர்கள் இருக்கிறாங்க. அதுல ஆரம்பிச்சு இப்போ இன்னும் நிறைய பேர் வந்து எம்ஜிஆர் வந்துட்டு வந்துருவாரு, கை கடிகாரம் ஓடிட்டு இருக்கு நம்பிட்டு இருக்காங்களா இருக்கிறாங்க தமிழ்நாட்டுல. அவங்க கூட இவங்களையும் சேர்த்துட்டு அடுத்து வரக்கூடிய தலைமுறைக்கு என்ன வேலையோ அதை பார்த்துட்டு போக வேண்டியது.
சரி, இப்ப உங்களோட பயணத்துல இறுதி கட்டத்துல இருக்கீங்க. இப்ப நீங்க ஊருக்கு போயிட்டு மக்கள் கிட்ட பேசுறப்ப அமெரிக்காவோட ப- சுற்றுப்பயணத்தை பத்தி நீங்க என்ன சொல்லுவீங்க?
நான் பொதுவா வந்துட்டு சுற்றுப்பயணங்கள் பத்தி எல்லாம் ஊர்ல பேசிட்டு இருக்கிறது இல்லைங்க. ஏன்னா நமக்கு வந்துட்டு அங்க வரலாற்று வேலைகள்லாம் இருக்கு. நான் அந்த ஊருக்கு போனேன், அவரை பார்த்தேன். முகநூல்லே கூட பாத்தீங்கன்னா நான் ரொம்ப அதிகமாலாம் படம் போட மாட்டேன். போனோம்னா ஒரு ஒரு படம் ரெண்டு படம் அந்த ஊருக்கு போயிட்டு வந்த பயணத்துக்கு போட்டுட்டு அடுத்த வேலையை பார்க்கணும் இல்லைங்களா? இங்க என்னன்னா இப்போ வந்துட்டு அமெரிக்காவுக்கு போயிட்டு வந்துட்டோம்னாலே அது ஒரு பெருமை, அமெரிக்கா புகழ் அப்படிலாம் போட்டு சுத்திட்டு இருக்காங்க. ஒருத்தன் சொந்த மாநிலத்துல நிம்மதியா இருந்தாலும் அதான் புகழ். அந்நிய நிலத்துக்கு போயிட்டு வந்ததுனால நமக்கு எந்த புகழும் கிடையாது. அந்த நிலத்துக்கு போகக்கூடிய கட்டாயத்துல இருக்கோன்றதுக்கு நம்ம அவமானம் தான் படணுமே தவிர அதுல பெருமைப்படுறதுக்கு ஒண்ணும் இல்லை.
சரிங்க, மகிழ்ச்சி. அதே மாதிரி இப்ப நீங்க பாத்தீங்க இந்த கலிபோர்னியா மாநிலத்துல எந்த அளவுக்கு வேளாண்மைக்கெல்லாம் முக்கியத்துவம் தராங்க, ஆடு மாடு எவ்வளவு மேயுது, அதெல்லாம் இதெல்லாம் அங்க சொல்றப்ப ஒரு தாழ்வு மனப்பான்மை மாதிரி உருவாக்குறாங்க. அதை பத்தி உங்களோட கருத்து என்ன?
இதே ஆடு மாடு தாங்க நம்ம ஊர்ல மேய்ச்சிட்டு இருந்தாங்க. தமிழர்கள் இதே ஆடு மாட்டை தமிழ்நாட்டுல வந்துட்டு மேய்க்கிறப்ப பிற்போக்குன்னு சொன்னவங்க, அவங்க அமெரிக்காவில வந்துட்டு முற்போக்குன்னு சொல்லி அதே ஆட்டு மாடு தானே மேய்க்கிறாங்க.
ம்.
அப்ப என்னன்னா இவர்கள் எவ்வளவு பெரிய பொய்யர்கள் அப்படின்றத நம்ம இங்க பார்க்க முடியுது.
ம்.
இங்க நம்ம பாக்குறப்போ வந்துட்டு அந்த கூட்டாட்சின்றது ரொம்ப சிறப்பா இருக்கு. அந்த மாநில உரிமைகள் அவ்வளவு நல்லா வரையறுக்கப்பட்டிருக்கு.
ம். ஆமா. வரையறுக்கப்பட்டு. ம்.
ஒரு மேயருக்கு வந்துட்டு ஒரு அதிபரை எதிர்த்து நிக்கிற அளவுக்கு அதிகாரம் இருக்கு.
ம். ம்.
தமிழ்நாட்டுல நம்ம இதெல்லாம் யோசிச்சே பார்க்க முடியாது. இந்த அதிகார பரவலாக்கத்தெல்லாம் பத்தி நம்ம யோசிச்சே பார்க்க முடியாது.
ம். ம், ம்.
அப்ப அதெல்லாம் நம்ம இங்க இருந்து கத்துக்க வேண்டியது இருக்கு.
ம்.
இன்னொன்னு, இங்க வந்து ஊழல் செய்யறவங்களுக்கு எவ்வளவு பெரிய தண்டனைகள் கொடுக்கப்படுது, அதையும் நம்ம கவனிக்க வேண்டியது இருக்கு.
ம்.
அதெல்லாம் பார்த்துட்டு இதெல்லாம் நம்ம மண்ணுக்கு எப்படி கொண்டு போறதுன்னு நம்ம பார்க்கணும். இப்ப சில பேர் எப்படி வர்றாங்கன்னா, நல்லா திருடி ஒரு நாட்டை கெடுத்ததுக்கு பின்னாடி நல்ல நாட்டுக்கு போய் குடியேறிடலாம், அந்த மனப்பான்மையில தான் இங்க வர்றாங்க.
ம். ம், ம். ம்.
இங்கிருந்து திட்டங்களை எடுத்துட்டு போய் நம்ம நாட்டை நல்லா மாத்தும் அப்படின்ற எண்ணம் இங்க இல்லை.
அப்படின்னு. ம்.
ஒரு காலகட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா இவங்க வந்து பெரிய சாலை வசதி இல்லாதப்போ ஜெர்மனுக்கு வந்து உலகப்போர் காலகட்டத்துல போய் பார்த்துட்டு ஜெர்மன்ல நல்லா சாலைகள் இருக்குன்னு பார்த்துட்டு அப்புறமா இங்க வந்து இந்த ராணுவ தளபதிகள் தான் பெரிய பெரிய சாலை திட்டங்களை உருவாக்குறாங்க.
ம். ம். ம்.
அந்த ராணுவத்தை வச்சு இவங்க சாலைகள்லாம் போட்டாங்க அப்படின்றது.
ம், ம்.
நம்ம கிட்டக்க ஒரு மிகப்பெரிய ராணுவம் இருக்கு. அப்ப அதை வந்து சமூக பணிகளை ஈடுபடுத்தினா நம்ம உட்கட்டமைப்பு மேம்படுமோ அப்படின்னு நான் யோசிச்சு பார்த்தேன்.
ம்.
அந்த மாதிரி நம்ம ஊர்ல என்ன பண்ண முடியும் அப்படின்னா அதை பாக்குறேனே தவிர, பெரியோரை வியத்தலும் இளமை, சிறியோரை இகழ்தல் அதனிலும் இள இளமைங்கிற மாதிரி சும்மா ஒரு இடத்துல போய் நின்னுக்கிட்டு அவங்க வந்து தானா தோன்றி அந்த செடியில வந்துட்டு நல்லா ஒரு பூ பூத்துட்ட மாதிரி அது நல்லா இருக்கு இது நல்லா இல்லைன்னு பேசுறது முட்டாள்தனம்.
ம். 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 ம்.
அது நம்ம பண்ணாம அவர்கள் இப்படி இருக்கிறதுக்கு என்னென்ன படிநிலைகளை கடந்து வந்தாங்க, அதுக்கு வந்து என்னென்ன மாதிரி கொள்கைகள் அவங்களுக்கு வந்து உதவியா இருக்குது, அப்போ அதெல்லாம் எப்படி பண்ணணும் அப்படின்னா நம்ம பார்க்கணும்.
ம்.
இதை வந்து நம்ம பாடம் கத்துக்க வேண்டிய இடமே தவிர படுத்து தூங்க வேண்டிய இடம் கிடையாது.
சரி, மகிழ்ச்சி. உங்களுக்கு விமானத்துக்கு நேரம் ஆயிட்டு இருக்கு.
ஆமா, நிறைவு செஞ்சுக்கலாம்.
<laughs> அதனால நம்ம இதோட இன்னொரு நாள் அ நம்ம ஒரு மகிழ்ச்சியான தருணத்துல சந்திப்போம். உங்கள சந்திச்சது மகிழ்ச்சி.
ம். ம்.
உங்கள இடத்துக்குலாம் கூட்டு போனாங்க நெறைய பேரு.
ம். ம்.
நீங்க அமெரிக்காவுக்கு வந்து எங்களோட உங்களோட கருத்தியல், உங்களோட அறிவை எங்களுக்கு பகிர்ந்தமைக்கு மிக்க நன்றி தம்பி. நன்றி, மகிழ்ச்சி.
நன்றி, நன்றி.